இந்த வீடியோவில் நம்ம கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய பந்திப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சரணாலயம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். அந்த சரணாலயத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தை தான் நம்ம போக போகிறோம். இந்த கிராமத்துக்குள்ளே அதிகமான புலிகள் நடமாட்டம் இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க, புலிகளால் வேட்டையாடப்பட்ட விலங்குகளுடைய உடம்புகளும் நம்ம அங்கே பார்க்க முடியும். இந்த கிராமத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போன இந்த ட்ரைபல் மக்களே பயந்துட்டு இதுக்கு மேலே நம்ம போக வேண்டாம் அப்படின்னு இந்த பாதியோடு இந்த பயணத்தை வந்து நாங்கள் முடித்தது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் நாங்கள் எங்கெங்கே போனோம், என்னென்ன விஷயத்தை பார்த்தோம், என்னென்ன அனிமல்ஸ் வந்து அங்கே வந்து அடையாளங்கள் இருந்தது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பயணம் எப்படி இருந்தது அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back மக்களே, ஒரு புது வீடியோவில், அதுவும் அட்வென்ச்சராக ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அப்படியே கர்நாடகாவுக்குள்ளே போக போகிறோம். ஏற்கனவே இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ நான் எடுத்து சரியாக ஒரு வருஷம்.